ஜும்மாவை முடிக்கும் போது சகோதரர்களே, இமாம் அவர்கள் இந்த குளிர்காலம் எங்களுக்கு சுவனத்தை நரகத்தை நினைவூட்டுவதாக சொன்னார்கள். ஜம்ஹரீர் என்ற வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ் குர்ஆனில் நினைவுபடுத்துகின்றான். சொர்க்கவாசிகளை பற்றி சொல்லும்போது முத்தகிஈன ஃபீஹா அலல் அராயிக், அவர்கள் ஆசனங்களில் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். லா யரவுன ஃபீஹா ஷம்சன் வலா ஜம்ஹரீரா, அங்கு கடுமையான சூடோ குளிரோ இருக்க மாட்டாது. சகோதரர்களே, இந்த குளிர்காலம் சொர்க்கத்தையும் நரகத்தையும் எங்களுக்கு நினைவூட்டுகிறது என்றால், எமது நாளாந்த வாழ்க்கையில் இந்த சுவன நரகம் நாம் நினைவுபடுத்துகின்றோமா? உண்மையில் சகோதரர்களே, நாங்கள் உள்ளத்தில் அடி மனசில் கையை வச்சு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, எது மிக உறுதியானதாக நிச்சயமாக வந்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் அடித்து ஆணித்தரமாக சொல்லுகின்றானோ அந்த சுவனத்தையும் அந்த நரகத்தையும் எமது வாழ்வில் நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோமா? உண்மையில் சகோதரே, மனசில் கையை வச்சு கேட்டு பார்ப்போம், அப்படி ஒன்று இருக்குதான்னு கேட்டால் எப்பயாவது ஒரு பயானுக்கு போனால் அதை பற்றி பேசுவோம். அப்படி இல்லாமல் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சேர்ந்தா வீட்டில் எங்களோட பிள்ளைகளோட மனை மக்களோட இந்த சுவன நரகம் பற்றி நாம் பேசுகின்றோமா? சகோதரர்களே, குர்ஆனில் எத்தனை வசனங்களில் தான் அதனை அல்லாஹ் வர்ணிக்கின்றான். சூரா வாக்கியா, சூரா ரஹ்மான் எல்லாம் ஓதி பாருங்க. சொர்க்கத்தை பற்றி நிறைய செய்தி அல்லாஹ் சொல்கிறான். சகோதரர்களே, வஃபா கிஹத்திம் மிம்மா யத்ஹய்யரூன், விரும்பின பழம் அங்கே இருக்குது, நீங்கள் செலக்ட் பண்ணி தின்னேரும். எப்படி சொல்கிறாங்களா? மிம்மா யத்ஹய்யரூன், அவர்கள் விரும்பி தேர்வு செய்வார்கள். வலஹ்மி தயிர், பறவையின் மாமிசம், ஆடு மாடு ஒட்டகம் மட்டுமல்ல, பறவையின் மாமிசம். எப்படி? மிம்மா யஷ்ரஹூன், அவர்கள் விரும்பக்கூடிய. அப்போ உங்களுடைய உணவு சுவனத்தில் எப்படி என்று என்ன செய்யப்படுகின்றது? ஞாபகப்படுத்தப்படுகின்றது. இப்போ இமாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஓதுனாங்க சூரத்துல் அலாவையும் சூரத்துல் காஷியாவையும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபீஹா ஐனுன் ஜாரியா, அந்த சுவனத்தில் ஓடக்கூடிய நீரருவி இருக்கின்றது. ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, மிக உயர்ந்த கட்டில்கள் இருக்கின்றது. ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, உயர்ந்த கட்டில்கள். வ அக்வாபும் மௌதூஆ, அங்கு குடிப்பதற்கு பானங்கள். வஸராபியு மப்சூசா, விரிக்கப்பட்ட கம்பள, அதாவது நிலத்தில் விரிக்கிற காப்பற்றெல்லாம் இருக்குது. இன்னுமெல்லாம் என்ன சொல்கிறான்? வனமாரிகு மஸ்ஃபூஃபா, அங்கு உங்களுக்காக அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலையணிகள் இருக்கின்றது. சகோதரர்களே, ஒரு பெட்ரூமில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நினைவுபடுத்துகின்றான். ஒரு பெட்ரூமில் அதுவும் விலை உயர்ந்த ஒரு ஏற்பாடாக இருந்தால் என்னெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே சுவனத்தினுடைய மாளிகைகள், சுவனத்தினுடைய மங்கையர்கள், சுவனத்தினுடைய மங்கையர்கள். இப்போ சூரத்துள்ள வாக்கியாவை நாங்கள் ஓதுனமே, அடுத்த ஆயத்து என்ன வருது?
வஹூருன் ஐன், கண் அழகிகளான பெண்கள். இப்போ அன்றைக்கு ஒரு சகோதரர் இதை பற்றி பேசிட்டு போகிற நேரம் ஹூர்லின் திரும்ப கேட்டார் கேள்வி, ஆம்பளைகளுக்கு மட்டுமா பொம்பளைகளுக்கு ஹூர்லின் இல்லையான்னு சொல்லி, பெண்களுக்கு ஹூர்லின் இல்லையான்னு கேட்டுட்டு அவரே ஒரு வியாக்கியானம் சொல்கிறாரு. இல்லை, அல்லாஹ் பொதுவாக தானே சொல்கிறான் ஹூருல் ஐன் அப்படின்னு பொதுவாக தான் சொல்கிறான், ஆம்பளைக்குன்னு சொல்லலே. ஹூர்லின் என்றாலே பொம்பளை தான். ஹூருல் ஐன் என்று சொன்ன சகோதரர்களே, அந்த ஹூர் என்ற வார்த்தை ஹவுரா என்ற வார்த்தைக்கு பன்மை. ஹவுரா என்றால் கண்ணில் சுருமா இட்ட பெண்மணி, கண்ணில் சுருமா போட்ட பெண்ணிக்கிறாவே அவக்கு தான் சொல்கிற ஹவுராண்டு. இந்த ஹவுரா என்ற வார்த்தைக்கு ப்ளூரல் தான் ஹூர். அப்போ கண்ணில் சுருமா இட்ட பெண்கள். ஐன் என்று சொன்னால் கண் அழகிகள். அப்போ வெண்மையான கண்ணும் அதுக்கு கீழே சுருமாவும் போடப்பட்டிருந்தா எப்படி இருக்கும் அந்த அழகு பார்க்கறதுக்கு? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஹூருன் ஐன், ஹூருல் ஐன்கள் இருக்கிறார்கள். கஅம்சாலில் லுஅ்லுஇல் மக்னூன், மறைக்கப்பட்ட முத்துக்கள் போல. சகோதரர்களே, அவர்களுடைய அழகை வர்ணிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரமாண்டம். இப்போ உலகத்திலேயே நீங்கள் சொல்றீங்க, மிக அழகான முகமுடைய வர்ணனையுடைய பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்க்குறவங்களே கண்ணை திருப்புறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இல்லைங்களா? துனியாலேயே இவ்வளோ பெரிய அழகு இருக்கு அப்படின்னு சொன்னால் சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த ஹூர் லீன்களுடைய நிலைமை எப்படி இருக்கும். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சூரத்துர் ரஹ்மான்ல என்ன சொல்கின்றான்? அங்கே என்ன வருது? கஅன்னஹுன்னல் யாகூத்து வல் மர்ஜான். யாக்கூத்து என்றாலும் என்ன? முத்து தான், முத்து பவளம் போன்றவர்கள் அவர்கள். சகோதரர்களே, வர்ணனை என்று சொன்னால் அதாவது மிக உயர்ரக வர்ணனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுக்கு தெரியும், சாப்பாடை மிச்சம் போற்றி சொன்னால் சொல்லுவாங்களே, வாயூறுதுன்னு சொல்லுவாங்களே, அப்படியா இல்லையா? அப்படி உள்ளம் ஊறுகிறதா? இந்த மாபெரும் அந்த வாக்கியத்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு பேராசை உள்ளத்தில் அப்படியே நிரம்பி வழிகிறதா என்றால் சொர்க்கத்தை நினைவே இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கம் என்றது என்ன செய்தில்லை, நினைவில் வருகிறது. அல்லாஹ் நினைவூட்டி கொண்டே இருக்கின்றான் சகோதரர்களே. எனவே சொர்க்கத்தில் உள்ள ஹூர்லீன்களுடைய வர்ணனையை அல்லாஹ் குர்ஆனில் ஆங்காங்கே சொல்கின்றான். நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நபி அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை நான் சொன்னால் சகோதரர்களே, இது உண்மையா என்று சமயத்தில் ஈமான்ல பலவீனம் இருந்தால் நினைக்க தோன்றும். இது உண்மையா? இது உண்மையிலே இப்படி இருக்கா? நபி அவங்க சொல்றாங்க, லவ் அன்னம்ரஅத்தம் மின் அஹ்லில் ஜன்னா, ஒரு சுவனத்து பெண்மணி, சரியா, ஒரு சொர்க்கத்து பெண்மணி சொல்றாங்க, லவித்தலஅத் அலா அஹ்லில் அர்த், பூமியை அப்படியே சும்மா அப்படி எட்டி பார்த்தாண்டு வைங்க, பூமியை எட்டி பார்த்தால் நபி அவங்க சொல்றாங்க, லஅதாஅத் மா பைனஹுமா, இந்த வானம் பூமியை அப்படியே வெளிச்சத்தால் இலங்கச் செய்திடுவாள்.
சகோதரர்களே, ஒரு பெண்மணி மொத்த ஹூர்லீன்களும் தலையை வெளியே போட்டான்னு சொல்லல. இல்லைங்களா? லவ் அன்னம்ரஅத்தம் மின் அஹ்லில் ஜன்னா, ஒரே ஒரு ஹூருல் ஐன் சொன்னாங்க. இந்த உலகத்தை அவள் நோக்கினால் பார்த்தால் உலகம் வெளிச்சத்தால் என்ன செய்துவிடும்? நிரம்பிவிடும். இது என்ன? இது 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 உண்மையா? இது சகோதரர்களே, பொய் என்று சொல்லுவோம் அல்லாவின் தூதர் அல்லாத வேறு யாராவது சொல்லியிருந்தால், அல்லாவுடைய தூதர் அல்லாத வேறு யாராவது சொல்லியிருந்தால் இது சும்மா அசாத்தீருல் அவ்வல் என்று அன்றைக்கு வாழ்ந்த காஃபிர்கள் சொன்ன மாதிரி இது முன்னோர்களுடைய கட்டுக்கதை. இப்படி இருக்கேனுமா? மொத்த உலகத்தையும் பிரகாச செய்யும் அளவுக்கு ஒரு பெண்மணியினுடைய பிரகாசம் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? வமா யன்திகு அனில் ஹவா, தன்னிச்சைப்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அறிவிக்கப்படும் செய்தியைத்தான் அவர் சொல்லுவார். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி, ஒரு பெண்மணி உலகத்தை பார்த்தால் உலகம் இலங்கிவிடும் என்று சொன்னார்கள். அப்படியானால் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! சுபஹான் அல்லாஹ், கோடான கோடி பெருமதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பெரும் பாக்கியம். சகோதரர்களை, அதை அடைந்து கொள்வதற்காக இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நஷ்டமில்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, அல்லாஹ் எங்களுக்கு தின்றதுக்கு அனுமதி தந்திருக்கிறான், கல்யாணத்துக்கு அனுமதி தந்திருக்கிறான், உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு அனுமதி தந்திருக்கிறான். தாராளமாக உலகத்தை மூமின்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்களை, இப்படி ஒரு சட்டம் இருந்தால் எப்படி ஹூர்லி நோணுமா? உலகத்தில் எந்த பொம்பளையும் நீ பார்க்கக்கூடாது, உலகத்தில் எந்த ஒரு பெண்மணியையும் திரும்பியும் பார்க்கக்கூடாது, அப்பதான் உங்களுக்கு ஹூருல் ஐன். உலகத்தில் எந்த ஒரு சுவையான சாப்பாடையும் நீங்கள் அனுபவிக்க கூடாது, அப்பத்தான் சுவனத்தினுடைய கனிகள், சுவனத்தினுடைய பழங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அல்லாஹ் சட்டம் போடல. போட்டிருந்தால் ஒரு வாதத்துக்கு அப்படி அல்லாஹ் சட்டம் போட்டிருந்தால் சகோதரர்களே, அதுவும் நியாயம்தான். அந்த சட்டத்திலே எந்த கோளாறும் இல்லை. ஏன்? அவ்வளோ பெரிய வாக்கியம், சொர்க்கத்து வாக்கியம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சொர்க்கவாசிகளிடம் மலக்குமார்கள் வருவார்களாம். எதுஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், எல்லா வாசலால மலக்குமார் வந்து சொல்லுவாங்களாம், சலாமுன் அலைக்கும், சொர்க்கவாசிகளே உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். மலக்குமாரை பற்றி நாங்கள் கேள்விதான் படுறோம், இங்கே யாரா பார்த்துருக்கிறோமா? இல்லை. சொர்க்கத்துக்குள்ள போயிட்டீங்களா, மாஷா அல்லாஹ், எல்லா வாயில்களினாலும் மலக்குமார்கள் வருகை தந்து சொல்வார்களாம், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். எதற்கு தெரியுமா? பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையோடு இருந்தீர்களே அதற்காக. தூபலகும், உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். வஹுஸ்னு மஆப், அழகான தங்குமிடத்தை பெற்றிருக்கிறீர்கள். சகோதரர்களை, உலகத்தில் அல்லாஹ் கடுமையான ஒரு கஷ்டமான சட்டத்தை போட்டு உலகத்தை நீங்க அனுபவிக்க கூடாது, அப்பதான் சொர்க்கத்தை தருவேன் என்று சொல்லி இருந்தாலும் அதுவும் நியாயம்தான். இப்போ ஒருத்தர்ட்ட நீங்கள் கொஞ்சம் பசியில் இருங்க, நாளைக்கு 10 ரூபா தாரேன்னு சொன்னால் என்ன சொல்லுவார்? பைத்தியமானு கேட்பாரு. நாளைக்கு 10 ரியால் தாரேன், பசியில் இருங்கன்னு சொல். சரி, நாளைக்கு 10 கோடி தாரேன், பசியில் இருங்கேண்டா.
2 நாள் இருந்தால் 20 கோடி தருவீங்களான்னு கேட்பான். ஒரு நாள் பசியில் இருந்தால் 10 கோடி தரேன்னு சொன்னால் உடனே அடுத்த கேள்வி கேட்பேன் என்ன, நான் 2 நாள் பசியில் இருக்கேன், அப்போ 20 கோடி தருவீங்களான்னு கேட்பேன். ஏன் நாளைக்கு கிடைக்கக்கூடிய 1 கோடி 2 கோடி 10 கோடின்னு சொல்லும் போது சகோதரர்களே இன்றைக்கு பட்டணியில் இருக்க தயார். ஏன் அது அவ்வளவு பெரிய வெகுமதி. அப்போ அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி வர்ணிச்சிருக்கக்கூடிய அந்த வர்ணனையை பார்த்தால் இவ்வளவு பிரமாண்டமான பாக்கியங்களா சகோதரர்களே, சும்மா கிடைக்காது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சும்மா வாயூரி வேலை இல்லை, விளங்கிச்சா? அதுக்குரிய அமலை செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். இந்த சொர்க்க வாக்கியத்தெல்லாம் நாம் அவர்களுக்கு கொடுத்தது எதற்காக தெரியுமா? அவர்கள் செய்த நன்மைகளுக்காக. வதில்கல் ஜன்னா, அந்த சொர்க்கத்தை ஊரிஸ்துமூஹா, அதற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆகினீர்கள். எதனால்? பிமா குந்தும் தஅமலூன், நீங்கள் செய்த நல்லமல்களினால். எங்களுக்கு தெரியும், இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கவாசிகள்கிட்ட வந்து மலக்குமார் சொல்வார்களாம், வகுலு வஷ்ரபு ஹனீஅன், அழகாக துண்ணுங்க, அழகாக குடிங்க, ஹனீஅன் சந்தோஷமாக உண்டு புசியுங்கள். எதற்கு தெரியுமா? பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, உலக வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சு அனுப்புனீங்களே நன்மைகள், அந்த நன்மைகளுக்காக. எனவே சகோதரர்களே, வெறுமனே ஆசைப்பட்டு வேலை இல்லை. சொர்க்கம் என்று சொன்னால் அந்த சொர்க்கத்துக்காக வீர நடை போடணும். அந்த சொர்க்க ஆசை எங்களை அமல் செய்ய வைக்கணும். உண்மையில் சகோதரர்களே, சொர்க்கத்தில் மனிதனுக்கு ஆசை நிரம்பினால் ஒரு நாளும் ஏழைகள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். ஏழைகள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்ன செய்ய மாட்டான்? ஒரு நாளும் சும்மா இருக்க மாட்டான். ஏன்? இந்த சதக்காக்கள் சொர்க்கத்தில் எனக்கு மிக பெரும் பதவியை தரக்கூடியது. எனவே விரைந்து சென்று அவர்களுடைய துன்பங்களை துடைக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ சொன்னாங்க இமாம், சதக்கா இந்த காலத்தில் தேவைப்பட்ட அம்சம். சகோதரர்களை, போத்தி கொண்டு படுக்கிறதுக்கு ஒரு பிளாங்கெட் இல்லாமல் இருப்பாங்க. குளிரிலிருந்து தங்களை காத்துக்கொள்றதுக்கு, தங்கள் பிள்ளைகளை காத்துக்கொள்வதற்கு அதற்குரிய சாதனம் இல்லாமல் இருப்பார்கள். நமக்கு தெரிந்தால் அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதில் நாம் விரைந்து செல்வது சொர்க்க பாக்கியத்தில் எங்களுக்கு பெரிய பதவியை தரக்கூடியதாக இருக்கும். எனவே சகோதரர்களே, குளிர்காலம் எங்களுக்கு சுவனத்தை நரகத்தை நினைவூட்டக்கூடியது என்று இமாம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அடிக்கடி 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 பேசும் பொருளாக சகோதரர்களே, அடிக்கடி அடிக்கடி பேசும் பொருளாக இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் எமது வாழ்க்கையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மிக கவலையான விஷயம் என்ன, யோசிச்சு பாருங்கள். இதை பற்றி நாங்கள் எப்பயாவது பேசுகிறோமா? எப்போ பேசினாலும் நம்ம சென்ற தர்ஜமால சொன்னோம், எங்களோட ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே துனியாக்குள்ளே உள்ள ஃப்யூச்சர் பிளான் தான். சரிங்களா? அதை தாண்டி சொர்க்கம் என்ற அந்த ஃப்யூச்சர், அதை பற்றி நாம் பேசுகிறோமா என்றால் சகோதரர்களே, அதை பற்றி நாம் அதிகமாக பேசுவதே இல்லை, மறந்து வாழ்கின்றோம். குர்ஆனை ஓதினால், குர்ஆனுடைய தர்ஜமாவை படித்தால் அது எங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கும். எனவே எமது வீட்டில், எமது தெருவில், எமது பாடசாலைகளில் சகோதரர்களே, எமது பள்ளிவாசல்களில் நாம் அடிக்கடி பேசக்கூடிய ஒரு அம்சமாக இந்த சுவன பாக்கியத்தையும் நரகத்துடைய அச்சத்தையும் கண்டிப்பாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா சுவனத்தை அடைந்து அதன் இன்பங்களை அனுபவிக்கும் நன்மக்களாக எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.